Hi friends, welcome back to my channel. இப்போ என்ன வீடியோ தானே பார்க்குறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மகள், இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மாமா, என்னுடைய கணவர்.
என்ன தெரியும், நான் தான் அக்யூஸ்ட் நம்பர் 1.
இப்போ என்ன வீடியோன்னு தானே பார்க்குறீங்க? மாமாட்ட வந்து நம்ம ஒரு டவுட் கேட்க போகிறோம். மாமா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். வீடியோ போட்டால் ஏன் மாமா வியூஸே போக மாட்டேங்குது?
வியூஸ் போகலன்றது கிடையாது சாமி. இங்க வந்து நிறைய சேனல் இருக்கு.
மறுபடியும் நான் சொல்றேன்.
ஒரு விஷயம், ஒரு நிமிஷம் இருக்க, நான் சொல்லிடுறேன். இங்க வந்து ஒரு சேனல் ரெண்டு சேனல் கிடையாதுமா, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சேனல் இந்தியா உலகம் ஃபுல்லாக யூடியூப் ரன் பண்ணிட்டு இருக்கு.
எங்க அம்மா இல்லைன்னா எங்க அப்பா. இல்ல, ஏன் வலிக்குது?
தம்பி குறுக்கு பேசாதீங்க சாமி. உலகம் ஃபுல்லாக யூடியூப் ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால வந்து ஒரு வீடியோ எடுத்தோம் அப்படின்னா கண்டென்ட் முதல் விஷயம், கண்டென்ட் தேவை நமக்கு. அந்த கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும். அது வந்து நம்மளுடைய உன்னுடைய ஃபாலோவர்ஸ் உனக்காக கண்டிப்பாக வருவாங்க. நீ ரெகுலராக வீடியோ போடணும். நீ ரெகுலராக வீடியோ போடாத எந்த ஒரு சேனலுமே வளரவே வளராது. ரெகுலராக முதல்ல ஷார்ட்ஸ், ஒரு நாளைக்கு 2 ஷார்ட்ஸ் போடு. ஓ அட்லீஸ்ட் வீக்லி ஒரு 7 நாளாக ஒரு 2 நாளாவது லென்த்து வீடியோ போடு. அப்போ கண்டிப்பாக உன்னோட வீடியோ ஒரு நாள் வைரல் ஆகும். அப்படி வைரல் ஆகிறப்ப உனக்காக ஒரு நம்ம உறவுகள், அதாவது சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் நமக்காக வருவாங்க. ஓகே, இன்னைக்கு பவித்ரா என்ன கண்டென்ட் தெரியல, நான் போய் பார்க்கலாமே அப்படி. இப்போ நிறைய ஃபேமிலி விளாக் நீ பார்த்துருப்பல, அந்த ஃபேமிலி விளாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அவங்க அவங்க ஃபேமிலி நடக்கிற விஷயத்தை அதிகமாக ஷேர் பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டதை ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ சாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டெய்லியும் விளாக் போடுவாங்க, அவங்க டெய்லியும் லைவ் போடுவாங்க, அண்ட் விளாக் போடுவாங்க. அந்த மாதிரி நீ தொடர்ந்து வீடியோ போட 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 மட்டும்தான் உனக்கான ஆடியன்ஸ் கண்டிப்பாக ரெடி ஆகும். உன்னுடைய சேனலும் பெரிய லெவலில் வளரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் நீ தளராத. இத்தனை நீ ரொம்ப கிட்டத்தட்ட வருஷ கணக்காக நீ வந்து சேனல் ரன் பண்ணிட்டு இருக்க. நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகுமா, நம்ம சேனல் நமக்கு ஒரு இன்கம் வருமா, அந்த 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 இன்கம் வச்சு நம்ம வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணலாம். பாருங்க, பாப்பா எவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இருக்கான்னு பேச விட மாட்டேங்கிறான். வந்து இந்த மாதிரி சேனல் மானிட்டேஷன் ஆகுமா, இது நம்மளும் அதில் இன்கம் வருமா, நம்மளும் ஒரு ஆசை, நம்ம சூழ்நிலை இதனாலே மாறுமா
ஹாய்.
இருசாமி, டேடி சொல்லிட்டு
அப்படின்னு நம்ம நிறைய ஆசைப்படுறோம்ல. கண்டிப்பாக நம்ம சேனலும் ஒரு நாள் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ மட்டும் நம்பிக்கை தளராத வீடியோ போட்டுக்கிட்டே இரு. ஒரு நாள் உனக்கான நாள் வரும்.
என்னம்மா
அந்த நாள் வெயிட் பண்ணணும். உனக்கான நாள் வராம நமக்கான நாள் வரல அதனால இந்த நாளா இருக்குமா, ஒவ்வொரு நாளுமே உனக்கான நாளா நீ யோசனை பண்ண மட்டும்தான் அந்த வெற்றியான உன்னை தேடி.
என்னண்ணா என்னப்பா
இன்னைக்கு வீடியோ, இன்னைக்கு வியூஸ் போகலையா, அடுத்த நாள் வியூஸ் போகும், அதுக்கு அடுத்த நாள் வியூஸ் போகும்.
அங்க பாரு, கேமரா பாரு.
அப்படின்னு இன்னைக்கு வீடியோ போட்டோம், சரி இன்னைக்கு வீடியோ போட்டோமா, நம்மளோட நம்ம என்ன பண்ண நல்லா கண்டென்ட்டாக கொடுத்துட்டோம், இது போய் நம்ம 4 பேர்த்துல சேரும். உனக்காக ஒரு வியூஸ், ஒரு லைக், ஒரு கமெண்ட் வந்தாலும் உண்மையான ஒருத்தர் இருக்காங்க பாத்தியா, அவங்களுக்காக நீ ரெகுலராக வீடியோ பண்ணு. ஒரு சப்ஸ்கிரைபாக நாளைக்கு 1000 மாறும், 1000 லட்சம் மாறும், லட்சம் கோடியோ கூட உனக்காக மாறும். ஆனால் அந்த நாளுக்காக நீ வெயிட் பண்ணணும். நீ வெயிட் பண்ணாத, இல்லை அது அவ்வளோதான் போகாது போகாதுன்னு உக்காந்துட்டு இருந்தோமா கண்டிப்பாக அந்த வீடியோ வைரல் ஆகாது. நீயும் ரெகுலராக வீடியோ போடணும். எப்பயுமே ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் அவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு சேனல் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த சேனல் வந்து எப்பயுமே ரெகுலராக வீடியோ போடணும். சேனலை எக்காரணம் நிறுத்தி வைக்கவே கூடாது. அதனால நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். என்னோட சேனல் வந்து வியூஸ் போகல, ஏன்னா எனக்கு கைட் பண்ண ஆள் இல்லை அந்த சமயத்தில்.
அப்போ நிறைய பேர் நான் தேடி தேடி போனேன், நமக்கு நிறைய பேர் அவாய்ட் தான் பண்ணாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா முதல் சப்ஸ்கிரைப் வந்தால் நீங்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி தான். உங்களுக்கான சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக வருவாங்க, உங்களோட குடும்ப உறுப்பினர் கண்டிப்பாக வருவாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் தான் 100 மாறும், 100 1000 மாறும், 1000 லட்சம் லட்சம் கோடியாக மாறுது உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுங்க, உங்களுக்கான ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே தீரும். இப்போ வந்து பெரிய லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே அறிமுகமான ஒரு யூடியூபர் தானே. ஆரம்ப கட்டத்தில் இப்போ விஜய் சித்து விளாக் பார்க்குறோம், மதன் கௌரி பார்க்குறோம், இர்ஃபான் டிவி பார்க்குறோம், இன்னும் நிறைய சேனல் அடுக்கடுக்காக நிறைய சேனல் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவங்க எல்லாருமே மொத மொத சேனல் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம லைஃப், அதாவது பரிதாபங்கள் சேனல் இருக்குல்ல, அதை ஆரம்பிக்கும் நம்மள மக்கள் ஏற்றுக்குவாங்களா, நம்மளையும் மக்கள் பார்ப்பாங்களா, நமக்கு வியூஸ், அதை அவங்களே சொல்லியிருக்காங்க. நீங்கள் மனம் தளரவே தளராதீங்க, உங்களுக்கான ஒரு நாள் வரும், நீங்கள் வெற்றி கண்டிப்பாக அடைவீங்க.
நீ போட்டுக்கோ.
வாழ்த்துக்கள், all the best.
Thank you மாமா, thank you thank you. Okay friends, bye. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks, thank you சொல்லுங்க, thank you, bye சொல்லுங்க.
Bye சொல், பாய்.
பாய்.
டாட்டா.
டாடா.
செல்லம்மா டாட்டா.
சரி டாடா. செல்லமே டாடா.
லடுக்கு லடுக்கி என்ன லடுக்கி.
அடிக்கடி அடிக்கி.
கிட்டி.